திருவள்ளூரில் puberty ஃபங்க்ஷனுக்காக தான் இன்றைக்கி நாங்கள் போயிருந்தோம். கேபிஆர் மஹால் ஸ்டேஷனுக்கு, திருவள்ளூர் ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. இந்த மஹாலுக்கு தான் ஈவினிங் டைமில் puberty ஃபங்க்ஷனுக்காக நாங்கள் போயிருந்தோம். என் கூட வேலை பார்க்குற ப்ரொஃபஸருடைய தங்கை மகளுக்கு தான் puberty function. அதில் கலந்துக்கிறதுக்காக ஸ்டாஃப்ஸ் நாங்கள் எல்லாருமே போயிருந்தோம். அந்த puberty function எப்படி நடந்தது அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். கல்யாண மண்டபம் ரொம்ப பெருசாகவே இருந்துச்சு. கீழே டைனிங் ஹால் இருந்தது. ஃபஸ்ட் ஃப்ளோரில் அந்த ஃபங்க்ஷன் அரேஞ்ச் பண்ணுறது எல்லா மண்டபத்தில் பண்ணுற மாதிரி தான் இருந்தது. அவங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாமே இங்கே ஃப்ரண்ட்டில் வச்சுருந்தாங்க. எங்களுடைய ப்ரொஃபஸர் கீழ்ப்பகுதியில் சைடில் ரைட்டில் இருக்கார் இல்லையா, இவர் தான் அவங்க ப்ரொஃபஸர், அவங்களுடைய ஃபேமிலி. என்ட்ரன்ஸு எல்லாருமே பிஸியாக வந்துட்டு இருக்காங்க. உள்ளே வந்து போயிட்டு எல்லாமே சுற்றி பார்த்துட்ருக்காங்க. சீக்கிரமாக வந்தவங்க. அதே மாதிரி ஸ்டேஜ் டெக்கரேஷன் ரொம்ப நல்லா இருந்தது. ஸ்டேஜ் டெக்கரேஷன் மட்டும் கிடையாது, அவங்களுடைய சீர்வரிசை, அதே மாதிரி அந்த மண்டபத்துடைய ஹால் இருக்குல்ல, ஹால் பகுதியோடைய டெக்கரேஷனும் ரொம்ப நல்லா இருந்தது. ஸ்டேஜ் டெக்கரேஷனுக்கு ஏற்ற மாதிரி அதே மாதிரி தான் உள்பகுதியில் அந்த ஹால் டெக்கரேஷனும் லைட் செட்டிங்கு எல்லாமே இருந்துச்சு. அந்த ஸ்டேஜுக்கு ஒட்டின மாதிரி ரெண்டு சைடுமே வழி இருந்தது. ரைட் சைடும் இருந்தது, லெஃப்ட் சைடும் இருந்தது. வர்றவங்களுக்கு ஈஸியாக இருந்தது. இந்த மாதிரி க்ரௌடு கம்மியாக இருக்கும் இல்லையா, இந்த மாதிரி ரெண்டு பக்கமே ஸ்டெப்ஸ் இருக்கும் பொழுது எல்லாருமே வர ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் வந்து ஒரு செவன் ஓ கிளாக்கு போயிருந்தோம். அந்த சைடு ஃபுல்லாகவே அந்த கிளாத்து டெக்கரேஷனாக இருக்கட்டும், லைட் செட்டிங்காக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு ஃபைவ் ஹண்ட்ரடு மெம்பர்ஸ்க்கு மேலே வந்திருந்தாங்க puberty ஃபங்க்ஷனுக்கு. கீழேயும் டைனிங் ஹாலில் வெளியில் எல்லாருமே வந்து இருந்தாங்க. இவர் தான் எங்கள் ப்ரொஃபஸரு. நிறைய அவர் தான் எல்லாமே அந்த சீர்வரிசை தட்டு அரேஞ்ச் பண்ணுறதாகட்டும், மற்ற வேலைகளாகட்டும் எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணிகிட்ருக்காங்க. இந்த மாதிரி ஒரு தாய் மாமன் எத்தனை பேருக்கு அமையும் அப்படிங்கிறது தெரியாது. அந்த குழந்தைங்களுக்கு இந்த அதிர்ஷ்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு தான் நான் சொல்வேன். அவ்வளோ பார்த்து பார்த்து அவர் பண்ணுறாரு. நாங்கள் ரொம்ப வருஷமாக அவரை பார்த்துட்டு தான் இருக்கோம். இது மட்டும் இல்லை, எல்லாமே அவர் அப்படி தான் பண்ணுவார். குழந்தைங்க வெளியில் ஐஸ்கிரீமு, அதே மாதிரி பஞ்சு மிட்டாய், இது எல்லாமே சாப்பிட்டுட்ருக்காங்க. கிராமப்புறமாக இருக்கட்டும், நகர்ப்புறமாக இருக்கட்டும், இன்றைய காலகட்டத்தில் வேனோ பஸ்ஸோ வச்சா தான் எல்லாருமே வர்றாங்க அப்படின்ற சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. அந்த இவங்க வந்து ரெண்டு வேன் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க அவங்க ஊர்லேருந்து கூட்டிகிட்டு வர்றதுக்காக. எல்லாருமே வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க.
வந்துட்டு அங்கேயே நின்றுட்டு பேசிகிட்ருக்காங்க. பொதுவாக நம்ம யாரையாவது பார்த்தா பேசுவோம்ல, அந்த மாதிரி. இப்போ வந்து அந்த குழந்த பியூட்டி பார்லர்லேருந்து இப்போ தான் உள்ளே வராங்க. அதுக்காக என்ட்ரன்ஸில் நிற்கிறாங்க. அவங்களுடைய ட்ரெஸ்ஸு ப்ளூ கலரு, நல்ல ரொம்ப ரிச்சாக இருந்தது, ஸ்டோன் ஒர்க்கோட. வெளியில் வான வேடிக்கை சொல்கிறோம்ல, பட்டாசு, இது எல்லாமே வந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளே வராங்க. உள்ளே பூத்தொட்டி மாதிரி ஷேப்பில் வச்சுருக்காங்க இல்லையா, அதுலேருந்து ஸ்பார்க்கிங் வருது. அதுக்கப்புறம் தான் அவங்க எல்லாருமே உள்ளேருந்து உள்ளே போகிறாங்க. ரெண்டு சைடுமே வருது. இதுக்கான செலவுகள் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது. அந்த டெக்கரேஷனுக்கான செலவுகள் எல்லாமே எல்லாரும் ஒன்றா வரணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு அடி அடி எடுத்து வச்சிட்ருக்காங்க. குழந்தைங்களும் முன்பகுதியில் இருந்துக்கிட்டு உள்ளே எல்லாருமே வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் தான் ஸ்டேஜு, அங்கே தான் பியூபர்ட்டி ஃபங்க்ஷனு. கிரவுண்ட் ஃப்ளோரில் டைனிங் இருந்துச்சு. வேனில் வந்தவங்க, காரில், பஸ்ஸில் வந்தவங்க, அதே மாதிரி பைக்கில் வந்தவங்க, இந்த மாதிரி ஒவ்வொருத்தராக வந்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு ஆறு மணிக்கு ஃபங்க்ஷன் அப்படின்றது இன்விடேஷனில் போட்டிருந்தாங்க. சிக்ஸ் தேர்ட்டிக்கு மேலே தான் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. இப்போ ஸ்டேஜுக்கு எல்லாருமே வந்துட்டாங்க. இவங்க வந்து என் கூட ஒர்க் பண்ணுற ப்ரொஃபஸருடைய ஒய்ஃபு அந்த தட்டில் சீர்வரிசை வச்சுருக்காங்கல்ல, அவங்க. என் ப்ரொஃபஸருடைய தங்கச்சி பொண்ணுக்கு தான் இப்போது பியூபர்ட்டி ஃபங்க்ஷனு. ஒரு பக்கம் அந்த ப்ரொஃபஸர் அவங்களுடைய ஃபேமிலி, இன்னொரு பக்கம் அவங்களுடைய தங்கை அவங்களுடைய ஃபேமிலி கொடுக்குறாங்க ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அதை வாங்கிக்கிறாங்க. இங்கேயே வந்து அந்த ஸ்பார்க்லைட் வந்து எரியுது. இவங்க மொத்தம் ஐம்பத்தி ஒரு சீர்வரிசை வச்சுருந்தாங்க. அதே மாதிரி ஐந்து பெரிய பெரிய அண்டா மாதிரி இருக்குல்ல, அதில் வந்து முறுக்கு, அதிரசம், சோமாசு, இந்த மாதிரி ஓட்டை வடை, இந்த மாதிரி ஐட்டம் எல்லாமே அதில் பெருசில் வந்து வச்சுருந்தாங்க. அந்த தாய்மாமன் சீரில் இந்த பூமாலை போடுறதும் ஒன்று. இந்த பூமாலை வந்து ரொம்ப காஸ்ட்லி. பொதுவாகவே வந்து மேரேஜ்க்கு அந்த மாதிரி தான், ரிசப்ஷனுக்கு அப்படி தான் போடுவாங்க இல்லையா. பியூபர்ட்டி ஃபங்க்ஷனுக்கு இதை போட்டிருந்தாங்க. இதோட rate three thousand five hundred rupees. ரொம்ப காஸ்ட்லி. ரொம்ப நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. ஃபோட்டோவை விட நேரில் பார்க்கும்பொழுது அவ்வளோ நல்லா இருந்தது அந்த மாலை.
இப்போ ஃபேமிலியாக அவங்க அவங்களுடைய ஃபேமிலியோடு சேர்ந்து ஸ்டார்டிங்கில் ஃபோட்டோஸ் எல்லாமே எடுக்கிறாங்க. இவங்க வந்து அந்த ப்ரொஃபஸரு, அவங்க அப்பா அம்மா, அவங்களோட ஒய்ஃப் அவங்களோட சேர்ந்து எந்த அளவுக்கு அவர் கேர் பண்ணுறாரு அப்படின்றதுல தெரியுது பாருங்கள். பேக் சைடு ஏதோ சரியாக அமையலை அப்படின்றதுக்காக அந்த அவரே அரேஞ்ச் பண்ணி எல்லாமே பண்ணிகிட்ருக்காரு. இது மிகப்பெரிய விஷயம் இல்லையா? இந்த மாதிரி தாய் மாமா எத்தனை பேருக்கு அமையும் அப்படிங்கிறது தெரியல. ஆனால் அந்த குழந்தையோட பிளெஸ்ஸிங் அவளுக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல தாய் மாமா அமைஞ்சிருக்காரு அப்படிங்கிறதே மிகப்பெரிய சந்தோஷம்தான். இப்போ அவங்களுடைய அப்பா அம்மா அவங்க ஒய்ஃபோடு சேர்ந்து ஒரு பிக் எடுத்துக்கிறாங்க. அதே மாதிரி எல்லா உறவினரோட சேர்ந்தும் ஸ்டில் எடுத்துக்கிறாங்க. பிளெஸ்ஸிங்ஸ் வாங்குறாங்க. தாத்தா பாட்டிக்கிட்ட அந்த குழந்தை முதல்ல ஆசீர்வாதம் வாங்கிட்டு, அதுக்கப்புறம் தாய் மாமான்ற என்னோடய ப்ரொஃபஸர்கிட்டையும் அவங்களோட ஒய்ஃப்கிட்டையும் ஆசீர்வாதம் வந்து வாங்கிக்கிறாங்க. இதுக்கு அடுத்து தான் எல்லாருமே அந்த உறவினர்கள் எல்லாருமே வந்து வராங்க. வந்துட்டு கிஃப்ட் கொடுக்கறது, வெளியில் வந்து மொழி எழுதுறது, இது எல்லாமே வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போவும் அவருடைய கேர் பாருங்கள், பின்னாடி ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணிகிட்ருக்காரு. அடுத்து நலங்கு வைக்கிற ஃபங்க்ஷனு இது எல்லாமே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஒவ்வொருத்தரும் வந்து கிஃப்ட்டு ஸ்டேஜ்லேயும் கொடுத்துட்டு இருந்தாங்க. கீழே வந்து மொழி தனியாக எழுதுறதுக்காகவும் ஒரு நோட் புக்கோட உட்காந்துட்டு இருந்தாங்க. அங்கேயும் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எல்லாருமே ஸ்டேஜில் வந்து கொடுத்துட்டு போகும்பொழுது க்ரௌடு ஜாஸ்தியாகிடுது இல்லையா? அதை அவாய்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காகவே அங்கேயும் வந்து எழுதலாம் அப்படின்னு வச்சுருந்தாங்க. அதையும் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருந்தாங்க. நாங்களும் எங்களுடைய கிஃப்ட்டை நாங்கள் கொடுத்துட்டு கீழே டைனிங் ஹாலுக்கு போயிட்டோம். டைனிங் ஹாலை பார்த்துடலாம். எப்படி கல்யாணம் மாதிரி ஒரு puberty function ரொம்ப கிராண்டாக இருந்ததோ அதே மாதிரி தான் ஃபுட்டும் ரொம்ப நல்லா கிராண்டாக இருந்தது. வெஜ்ஜுக்கு தனி ரோ, நான்வெஜ்ஜுக்கு தனி ரோ, அதே மாதிரி பிரிஞ்சு இருந்தது. வெஜ்ஜு சாப்பிட்றவங்க சாப்பிட்லாம், நான்வெஜ் சாப்பிட்றவங்க சாப்பிட்லாம் அப்படின்ற மாதிரி. Biryani, chicken sixty five, juice இது எல்லாமே இங்கே இருந்துச்சு. அதே மாதிரி யூனிஃபார்ம் போட்டவங்க சப்ளை பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு ஹெல்ப்பருக்கு லேடிஸ் கொஞ்சம் பேர் இருந்தாங்க அந்த க்ளீனிங் ஒர்க் இதெல்லாம் பண்ணுறதுக்கு. ஃபுட்டும் ரொம்ப நல்லா இருந்தது. நாங்களும் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். அந்த வெளியில் விற்கிறாங்க இல்லையா பாப்கார்ன், இதெல்லாமே ஈவினிங் நைட்டு வரைக்கும் இருந்தது. ஒரு சில இடங்களில் காலி ஆகிடும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? நாங்களும் சாப்பிட்டுட்டு கிளம்பி வந்துட்டோம்.